Kayal சீரியலில் லாஸ்ட்டு 3 வருஷமாக இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போது தேவிக்கு குழந்தை பிறந்துருச்சு. அதுவும் ஏகப்பட்ட கஷ்டத்தையும் சிக்கலையும் வந்து தாண்டி வந்து இப்போ லிஃப்ட்டில் மாட்டி உயிருக்கு போராடினா அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேவிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இதனால் தேவிக்கு வந்து ஏதாச்சும் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்ட பெரியப்பா என்ன பண்ணுறாரு, வேதவல்லி வீட்டுக்கு போனார். அங்கே போயிட்டு விக்னேஷ்கிட்ட உனக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு விஷயத்த சொல்லி தேவியை பார்க்க வர்றதுக்கு காலில் விழுந்து கெஞ்சினார். ஆனால் கேவலம் இந்த வேதவல்லியோட கேவலமான புத்தியை வச்சு பெரியப்பாவை பார்த்திங்க அப்படின்னா அவமானப்படுத்தி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாங்க. இதனால் ரொம்பவே மனசு உடஞ்சி போன பெரியப்பா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. தேவிக்கு இந்த உண்மை தெரியக்கூடாது, நம்ம பட்ட அசிங்கம் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக விக்னேஷ் வந்து இது வேலை விஷயமா பெங்களூர் போயிருக்காராம். அதனால் அவர் குழந்தை பிறந்த விஷயம் வந்து அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஊருக்கு வந்ததும் உன்னையும் குழந்தையும் வந்து பார்ப்பார் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி இப்போதைக்கு தேவியை சமாளிக்கிறார். ஆனால் பெரியப்பா பொய் சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட Kayal பெரியப்பாவை தனியாக கூப்பிட்டு நடந்த உண்மையை வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி இப்போ வேதவல்லிகிட்ட வந்து கெஞ்சி அவமானப்பட்டதை வந்து அவர் சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா Kayal, நாம் என்ன தவறு பண்ணோம், நாம் ஏன் இந்த அளவுக்கு வந்து இறங்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பாவை சமாதானப்படுத்துகிறாங்க Kayal. ஆனால் தேவிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. செம்மையாக கோவப்பட்ட தேவி ஆக்ரோஷமாக பார்த்தீங்கன்னா நேராக இப்போ வேதவல்லி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே போனதும் விக்னேஷை பார்த்து, இந்த குழந்தைக்காக எத்தனை வருஷமாக கனவு கண்டு எவ்வளோ பேசி வச்சுருந்தோம், ஆனால் அப்படிப்பட்ட குழந்தையே உங்களால் பார்க்க வர முடியல அப்படின்னா நீங்களாம் என்ன அப்பா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து கேள்வி கேட்குறாங்க. இனிமேலும் உங்கள் அம்மா முந்தானையை பிடிச்சிக்கிட்டே இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் நீங்கள் கேட்ட மாதிரி விவாகரத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது தேவி பார்த்திங்க அப்படின்னா டிவோர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாமியார், அதாவது வேதவல்லியும் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்கும் Kayal மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி பொங்கி செம்மையாக மாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது தேவியும் ஒரு சரியான நேரத்தில் கோபத்தை காட்டும் விதமாக மாமியாருக்கும் வீட்டுக்காரருக்கும் ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்க. வேதவல்லி ஆடி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இனி குழந்தை பாசத்தில் இருக்கிற விக்னேஷ் வந்து குழந்தைக்காவாச்சும் நிச்சயம் வந்து தேவியிட வந்து ஒன்று சேருவார், தேவியை வந்து பார்க்க வருவார். இதில் விக்னேஷ் இப்போது என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றது தான். அவங்க வீட்லேயும் அம்மா கூடவே இருக்க போகிறாரா, இல்லை தேவியை மருமகளாக ஒத்துக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு மனசே இல்லாமல் இருக்கிற வேதவல்லியை விட்டு Kayal குடும்பத்தோடு வந்து ஒன்றா சேர போகிறாரா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.